வாவ், இந்த இடம்லாம் அழகா இருக்கு பெரியம்மா.
ஆமாமாக்கா, மரங்கள் நிறைய இருக்கு பத்தியா, அதனால வெயில் அடிக்கிறது ரொம்ப தெரியாது பத்துக்கு, நிழலா இருக்கும். அதனாலதான் இந்த வழியில வருவேன். ரோட் வழியாவும் இல்லாம வரலாம்.
ஆ சரி சரி. அக்கம்மா ரெண்டு பேரும் எப்ப வீட்டுக்கு வருவாங்க?
அவ்வளவு வர நாலு மணி ஆயிரும் அக்கா.
நாலு மணிக்கு வந்துருவாங்களா? அப்ப இன்னும் ஒரு மணி நேரம் தானே இருக்கு.
ஆமா ஆமா. எப்பா வீட்டு பக்கத்துல வந்தாச்சு. எடி ராணி அக்கா, யார் இது கான் அடிக்கிறது? சின்ன பொண்ணு?
நான் தான் ஹார்ன் அடிச்சேங்க. எங்க போயிட்டு வரிய?
நான் ஹோட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரேன். அப்படியா, உங்க தங்கச்சி மாமலாம் வந்திருக்கா? ஆமாமா, எங்க அண்ணையும் தங்கச்சி எல்லாரும் ஹோட்டல்ல சாப்பிட வந்தாவ. அம்மை கூட இவனும் வந்தானே, அந்தால யூனிஃபார்மோட கூட்டிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ராத்திரி வரை இங்க இருக்கட்டும்ட்டு. இனி ரெண்டு நாள் கழிச்சு தான் பரிச்சை, பன்னெண்டாப்பு படிக்காமல. ஆமா, நல்லா எழுதிருக்கிறீங்களா பரிச்சை?
ஆ எழுதிருக்கேன் ஆண்டி.
இந்த ஆண்டி நோண்டின்ட்டு அடக்கப்படாத பத்துக்க, ஒழுங்கா அத்தைன்னு கூப்பிடு.
அவியலே சொல்லியாவ, அதுக்கப்புறம் என்ன? சரி அக்கா.
ஆமா, நீங்க எங்கிட்ட போயிட்டு வரீங்க?
ஏக்கா, வசந்தி அக்காக்கு ஒரு கடையை தொடங்கி கொடுக்கலாம்னு நினைச்சோம்ல, அதுக்கு அந்த இடத்துக்கு மூன்று லட்சம் சொல்லியா, நான் ஒன்றரை லட்சம் கையில இருந்து தாரேன்னு சொல்லிட்டேன். மாறி ரெண்டு லட்சத்துக்கு வட்டி கேட்கலான்னு போனா பத்து ரூபா வட்டி சொல்லியாங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியே, பத்து ரூபா வட்டியா? கேட்டதுக்கே சாக்கா இருக்கு. அந்த மனுஷனுக்கு ஒரு இறக்கம் இல்லையா? பாருங்க அக்கா, அதான் வேண்டான்னு வந்துட்டோம். உங்களுக்கு யாரையாவது தெரியுமாக்கா? முதல்ல என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. எங்க ஊர்ல ஒரு ஆள் உண்டு பத்துக்க, ரெண்டு பைசா தான் வட்டி. அங்க வேணா கேட்டு பாப்போமா? ஆனா கரெக்டா அடைச்சிடனு வசந்தி. மறு நீ அடைக்கலன்னா என் மேலதான் வருத்தப்படுவாவ. எங்க அம்மா அப்பா மாதிரி பாவம். ஏக்க, கடை வச்சுட்டாங்க, அதுல வருமானம் பிச்சுக்கிட்டு வரப்போ நான் கரெக்டா அடைக்க போறேன். முதல்ல கடையை தொடங்கணும்ல. ரெண்டு பைசா வட்டினா பரவாயில்லக்க, அதை எப்ப வாங்குவோம்? சரி சரி, அப்படியே ஸ்கூட்டில வீட்டுக்கு வாங்க, வீட்டுல போய் பேசிக்கிடலாம். ஆ சரிக்கா, சின்ன பொண்ணு வண்டி எடு.
ஆ எடுக்கேன்.
மக்கா போ, வீட்டுக்கு போ.
ஆ சரி பெரியம்மா.
ஆ ஏடி எம்மா கிறுக்கி, யாமட்டி உனக்கு என்னடி வேணும்?
எக்க விழுந்துட்டேல, லேசா ஸ்டண்ட் அடிச்சு போவான்னு நினைச்சேங்க. இதுல கெட்டியா பிடிச்சிட்டு இருக்காண்டாமா, இப்படி விழுந்து கிடக்குதே. ரெண்டு பேரும் எந்திரிங்க. எடி உமா எந்திரி.
ஓ அம்மா, மண்டடிக்க உளுந்தடக்க எந்திரிங்க. இவெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா என்னன்னு தெரியல. திடீர்னு எதிர்பார்க்காத நேரம் இப்படி ஸ்கூட்டி எவ்வளவு தூக்குவாளா? இவ கூட போறதுக்கு நம்ம நடந்தே போகலாம். ஆமா, நான் நடந்தே வரமா, நீ போ.
சரிக்கா, அப்ப பாத்து பத்திரமா வந்துருங்க. போறேன்னு.
எம்மா தலையெல்லாம் வலிக்குவே. எரும கடை.
இங்க பாருல செல்வா,
இவள காணையிலேன்னு ஊர் முழுக்க தேடிட்டு வந்தா இவ இங்க படுத்து என்ன செஞ்சுட்டு இருக்கா?
ஏதோ அங்க பிரதிஷ்டனை பண்ணிட்டு கல்வன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேரும்.
பண்ணுவா. அங்க அந்த பையன் கிடந்து அழுதுட்டு கிடக்கா. போனவ வருவான் வருவான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், வராம இங்க கிடந்து உருண்டுட்டு கிடக்கா. ஏ உமா,
தெய்வம் போல நம்ம ஆளு காப்பாத்த வந்துட்டாரே. எங்க
வீட்டுக்கு வாரியா இல்லையா இப்போ?
அடிபட்டுட்டுங்க, கொஞ்சம் தூக்கி விடுதீல. எங்க?
அடி படம் உனக்கு ஒரு வாடி. சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு. தெருவுல கிடந்து உருண்டு கிடக்கா, ஊர்ல இடம் இல்லாம.
தலைக்கு வட்டா இருக்குமோ? ஏ வசந்தி அக்கா, என்ன உமா, நீங்க கட்டினதும் அப்படிதான் இருக்கு, நான் கட்டினதும் அப்படிதான் இருக்கு. ரெண்டும் எப்படி முறைச்சு பார்த்துட்டு அது பாட்டுக்கு போகு பாருங்க அக்கா. உன் மாப்பிள்ளையாவது சத்தம் கொடுத்தாம்டி, என் மாப்பிள்ளை ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டானே. வாங்கக்கா, உருண்டாத வீட்டுக்கு போய் அவனுக்கு ரெண்டு அடிய கொடுப்போம். ஆமா உமா, இவளை சும்மா விடப்படாது, இவனாலையும் விடப்படாது, அந்த சின்ன பொண்ணையும் விடப்படாது. அவ தானே இப்படி தள்ளி போட்டு போனா. இந்த கட்டை மேல என் மண்டை இடிச்சிட்டு பாத்துக்க.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க.
என்ன இறங்கிக்க.
ஆ சரி செல்வா.
இவிய ரெண்டு பேரும் இந்த வழியா தானே வாராவ. அவ்வளவு உளுந்து அடக்காத பார்த்தாவள என்னதான் தெரியல, கேட்டு பாப்போம். என்ன வழியில அங்க ரெண்டு பேரும் உளுந்து அடக்காளுவ பாத்துட்டு வந்தியலா, இல்லன்னா அவ்வளவு மேல ஏத்திட்டு வந்துட்டியலா?
ஆ என்ன சின்ன பொண்ணு
உளுந்தாவளா? எங்க இருந்து உளுந்தாவ? என் ஸ்கூட்டில இருந்துதான்.
ஸ்கூட்டில இருந்தா எப்படி?
என்னை கொஞ்சம் ஸ்டண்ட் அடிச்சு பைக்க தூக்குவோன்னு தூக்குனேனா ரெண்டு பேரும் பொத்துன்னு கீழே உளுந்தாவ. திரும்ப வாங்கன்னு சொன்னதுக்கு தூக்கி விட சொன்னாவ. அந்தால நான் தூக்காம வந்துட்டேன். வேறத்தால நீங்களும் வந்திருக்கிறீங்களா? நீங்களும் தூக்கலையா?
நாங்க ஏதோ சும்மா கிடந்து தெருல உருண்டுட கல்வன்னு நினைச்சோம்.
என்ன அங்க பாரு,
வந்துகிட்டுல செல்வா முழிச்சிட்டு இருக்கான் பாரு. இன்னைக்கு புவாடி அடிய வாழ்நாள்ல மறக்கப்படாதுக்க.
ஓடி வர வியாகத்தை பார்த்தா பலமா இருக்குவ. அடி நல்லா உள்ள போகு, உள்ள தப்பிச்சு ஓடிடுவோம்.
முடியாம உளுந்து கிடந்தால்வ எப்படின்னு இப்படி ஓடி வராள்வ?
எனக்கும் தெரியலையேனே.
எம்மா
எக்க கொஞ்சம் தள்ளிக்கிடுங்க. வா வா உமா. ஏய் என்ன ஒரு பொண்டாட்டி கீழே விழுந்து கிடக்கா, தூக்க மாட்டியோ? உன் பாட்டுக்கு போறா பைக் இருக்குன்னு.
எம்மா தாயே, நீ என் மேலையும் சவுட்டிட்டு இருக்கா, கொஞ்சம் உன் புருஷன் மேல மட்டும் சவுட்டுதியா?
சாரி தா, மன்னிச்சுக்கிடுங்க. கூட நாலு சவுட்டு சவுட்டுடி. சாரி பூரியெல்லாம் இவங்கிட்ட எதுக்கு கேட்கணும்? செல்வாயாவது என்ன விஷயம்னு கேட்டான். இவன் அணக்கல்லாமல பைக்ல ஏறி உட்கார்ந்திருக்கான். கோழுப்பு பிடிச்சவன். ஒரு பொண்டாட்டி தரையில உளுந்து கிடக்கா தூக்கணும் இல்ல, அவன் பாட்டுக்கு போறான். இங்க இரு, வெளுத்து புடுவையாமா
எம்மா
போந்தால. வாங்கக்க போவோம்.
எம்மா வயிறு போச்சே. எப்பவும் வீட்டுக்குள்ள வச்சு அடிப்பா, இன்னைக்கு தெருவுல இழுத்து அடிச்சுட்டால எல்லாம் ஒன்னாலதான்ல.
நான் என்னன்னே பண்ணேன்?
ஆமா, உமால காணையில உங்க பொண்டாட்டி கூட தான் போயிருப்பா, வாங்க தேட போவ நீ தான் கூப்பிட்டா. இல்லன்னா அவன் எந்த ஆளையும் போய் ஒளியிட்டு நான் என் பாட்டுக்கு வீட்டுல இருந்திருப்பேன். கூப்பிட்டுட்டு போயிட்டு இப்படி அடி வாங்க வச்சுட்டானே.
புள்ள அழுதுட்டு டக்குன்னு கூப்பிட்டேனே, அது ஒரு குத்தமா?
எப்பா எலும்ப முடியாம இப்படி அடிச்சு போட்டுட்டால. உன் பொண்டாட்டியாவது கொஞ்சம் நல்லா அடிச்சா, இவ பறந்து பறந்து அடிக்கால. கொஞ்சம் எந்திரிச்சு நீ தூக்கி விடு.
என்ன என்னால இப்போதைக்கு முடியாதுனே, காதெல்லாம் கேங்குவு. செவிட்டுல ரெண்டு அடி வச்சா பாருங்க, எம்மா மண்டையெல்லாம் கறக்குவே. எக்கா சிரிச்சு சிரிச்சு முடியலக்கா.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
கேட்டு எதுக்கிட்டு இப்படி சிரிச்சுட்டு கிடக்கா? சொல்லிட்டு சிரிதா.
நாங்களும் சிரிப்போம்ல.
நீங்க சிரிக்கிறத பார்த்தா எனக்கும் சிரிப்பா வருது.
ஐயோ ஓடி வந்த ஸ்டைல பாக்காண்டாமா.
யார் ஓடி வந்தா?
இப்ப உள்ள ரெண்டு பேர் வருவோம் பாருங்க.
யாரு? உமாள் வசந்தி தான் வாராவ.
இவ்வளவுதாங்க.
எக்க கேட்டியலா? என்னதுமா கேட்கணும்? இவ எதுக்கு உங்களை பத்தி இப்படி சிரிச்சுட்டு கிடக்கா? இவளுக்கு ரெண்டு சவுட்டு கொடுத்திருக்கணும். தப்பிச்சு எஸ்கேப் ஆகி உள்ள வந்துட்டா. சிரிக்கதான் செய்வா. ஆமாக்கா. எம்மா ஏன் நல்லா தானே வந்தியே? ஸ்கூட்டில எல்லாரும் ஜாலியா வந்தியே மாதிரி அதுக்குள்ள என்ன பிரச்சனை வந்துட்டு? எக்க நான் நடந்து போறேன் வண்டியில வாங்கன்னு சொன்னீங்களாக்க. நீங்க போன உடனே இவ வண்டியை ஸ்டார்ட் பண்ணவா ஸ்டண்ட் அடிக்கேன்னு சொல்லி தூக்கி எங்களை கீழே போட்டுட்டாங்க. நீங்க இப்ப எதுக்குக்கா சிரிக்கிறீங்க? ஸ்டண்ட் எல்லாம் இவளுக்கு அடிக்க தெரியுமாட்டி? சும்மா ஏதாவது கதை விடாதுங்க.
எக்க கொஞ்ச நேரத்துல என்னையே இப்படி கேவலப்படுத்துறீங்க. அழகா ஸ்டாண்ட் அடிப்பீங்க. ஸ்கூட்டி இப்படி தூக்குவோம் பாருங்க, அப்படி மலத்திக்கிட்டு போவேன். உங்களை வேணா ஒரு நாள் வச்சு ஸ்டாண்ட் அடிக்கிட்டாக்க.
எம்மா வேண்டாம். எக்கா முழு கதையும் கேளுங்க. கீழே தூக்கி போட்டவா கரெக்டா ஒரு மரக்கட்டையில போய் மண்டை பட்டுட்டுக்க. இவளும் கீழே விழுந்துட்டா. ரெண்டு பேரும் கீழே அடக்க அவ பாட்டுக்கு ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன் எப்படி வந்தா? கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
வண்டியில யாருங்கன்னு சொன்னதுக்கு கையப்படி காலை அப்படிங்காவ, அதான் வந்துட்டேன்.
அதுக்குதான் இப்ப இவ்வளவு கோவமா? நீ அதுக்கு ஏன் இப்படி சிரிச்சா?
எக்கா அதுக்கப்புறம் நடந்த கதையை கேளுங்க.
உருண்டு வந்திருக்காங்க பாதி வர. அதுக்கப்புறம் உருள முடியலன்னு எந்திரிச்சு ஓடி வந்தா.
ஓடி வந்து இங்க செல்வ அண்ணனும் அந்த அண்ணனும் நின்றுட்டு இருந்தாவளா.
எந்த அண்ணே? எங்க வீட்டுக்கார அண்ணே. ஆ
துள்ளி வந்து ரெண்டு பேரும் அடிச்சாவ பாருங்க. நான் ஓடி வரும்போதே எஸ்கேப் ஆகி உள்ள வந்துட்டோம்ல. ரெண்டு பேரும் ஆன்னு பாத்துக்கிட்டு நின்னாவ. ஓடி வந்து ஒரு அடி, அந்த ரெண்டு பேரும் கீழே விழுந்து அடக்காவ வெளிய.
ஐயா கீழே தள்ளிப்பட்டு வந்தியே. கட்டுன மாப்பிள்ளை இப்படி செய்யலாமாடி?
நல்ல காமெடியா இருக்கு இவியலோட.
ஏக்கா இவ பாதிய சொல்லாம விட்டுட்டா. என்ன தெரியுமா பண்ணாவ? அது இவ போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பைக்ல வந்தாவக்க. வந்து இப்படி நாங்க கீழே கடக்கம் படுத்து ரெண்டு பேரும் கண்டுகிட்டு அப்படி பாத்துக்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க உங்களை தான் தேடிட்டு இருக்கோம். அவைய பாட்டுக்கு வாராவ. அடிபட்டு கடக்காவல தூக்கணும்னு ஒரு இறக்கம் இருக்குவா. பொண்டாட்டின்னு ஒரு பாசம் இல்ல. இவனுக்கெல்லாம் என்னத்துக்கு டெய்லி சோறு பொங்கி போடணும்? அதுக்குதான் நாலு சவுட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்ப சரிதான், உட்காந்துக்கிடுங்கம்மா.
சந்தியாக்கா சருமிக்க நல்ல நேரம் போகும் இங்கே கூட்டணிய வச்சு.
எக்க கேட்டியலாக்க?
ஏட்டி இப்ப தானே வீட்டுக்கு வந்து இனிதான் கேட்கணும். இரு போன் பண்ணி கேக்க எங்க அப்பாட்ட. சீக்கிரம் போன் அடிச்சு கேளுங்கக்க. மறு இந்த குமரி வேற வேற யாருக்காவது கொடுத்துடக்கூடாது அந்த இடத்த. ஆ கேக்கேமா. யாரு போன் அடிக்கா?
செல்வராணி
என்ன புதுசா அப்பாக்கெல்லாம் அடிச்சிருக்கா?
கேட்டுட்டு ஹலோ மக்களே சொல்லு.
எப்ப நம்ம ஊர்ல இருந்து துறன்னு சொல்லிட்டு ஒருத்தரு ஒரு ரெண்டு ரூபா வட்டிக்கு கொடுத்துட்டு இருப்பா தெரியுமா?
ஆமா ஆமா,
அவர்ட்ட ஒரு ரெண்டு லட்சம் வாங்கி தர முடியுமாப்பா? ரெண்டு பைசா வட்டி தானே, கரெக்டா தெரியும்ல?
ஆ தெரியுமாக்கா. ஆமா, யாருக்கு? உனக்கா?
எனக்கு இல்லப்பா, வசந்தி இருக்கால எங்க வீட்டு பக்கத்துல, அவ ஒரு கடை புதுசா தொடங்கலான்னு இருக்கா, அதுக்காக தான் கேக்குது. இங்க எல்லாம் அஞ்சு பைசா பத்து பைசான்னு வட்டி நிறைய சொல்லியாவப்பா.
அப்படியா, சரிமாக்கா, கரெக்டா. ஆனா கெட்டிருங்க, நான் வாங்கி வேணா தாரேன்.
ஆ சரி சரி, நாளைக்கு எப்ப வரட்டுமா?
நீயே வரப்போற மாதிரி ஹோட்டல்ல யாரு பாப்பா? அங்கங்க அலையாண்டாம், நான் வேணா கொண்டு வரேன்.
நீங்க இந்த வயசான காலத்துல பஸ்ல எல்லாம் ஏறி கிடக்க கஷ்டம்ல, நான் வந்து வாங்கிட்டு வரேன், அவளையும் கூட்டிட்டு வரேன்.
சரி அப்போ வா, வச்சிரட்டா?
ஆ சரிப்பா, இன்னைக்கு இப்ப எல்லாம் கேட்டு ரெடி பண்ணி வச்சிருங்க. ரெடி பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நாளைக்கு நான் வந்து வாங்கிடுறேன்.
ஆட்டு ஆட்டு மக்கா.
என்னதுப்பா?
இந்த வட்டிக்கு ரூபா வேணுமா? ரெண்டு லட்சம் கேக்காவ தோற வட்டிக்கு விட்டுட்டு இருக்காம்ல, அதனால அவன்கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்காண்டி.
யாருக்கா?
அங்க பக்கத்துல வசந்தின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டுல, அந்த பிள்ளைக்கு ஏதோ கடை தொடங்க போறாங்களாம், அதுதான்.
என்ன கடை? இவ்வளவு மாதிரி ஹோட்டல் தொடங்க போறாள?
என்ன கடன்லாம் கேட்கலப்பா. இப்ப அப்படியே ஹோட்டல் தொடங்கினா என்ன உனக்கு?
இல்ல நம்ம மாவளுக்கு போட்டி எதுவும் தொடங்கிருவாவ்ளோன்னு தான் கேட்டேன்.
அப்படியே தொடங்கினாலும் தொடங்கிட்டு போறாவ, அவளுக்கு வர வருமானம் வந்துட்டு தான் இருக்கும், அவங்களும் பாத்துட்டு போறாவ. இதுல ஏன் உனக்கு போறாம?
ஒரே ஊர்ல ரெண்டு பேரும் கடை போட்டிருந்தா மாதிரி எப்படி தொழில் வளரும்? இங்க வாங்கவிய பாதி பேர் அங்க போவாவ, அதனாலதான் கேட்டேன்.
சரி என்ன கடனே தெரியல, நீ அதுக்கு முன்னாடியே இப்படி போட்டு மண்டையை குழப்பாத, பாத்துக்கிடலாம்.
நீங்க ஒண்ணு, எனக்கு இருக்க முடிய மாட்டேக்கு. நான் ஃபோன் பண்ணி அவட்ட கேட்க போறேன்.
இந்த பொம்பளைகளுக்கு எந்த விஷயம்னாலும் உடனே அறியணும். இருக்காளா சும்மா?
நீங்க சும்மா இருங்க, நான் என் மொவட்ட தானே கேக்கேன்.
கேளு கேளுமா கேளு.
என்னம்மா சொல்லுங்க. ஏடி வசந்தி என்ன கடை வைக்க போறா? ஏதோ மேக்கப் கடைன்னு சொன்னாமே, அப்படிதானே வசந்தி? ஆமா ஆமாக்கா, பியூட்டி பார்லர். ஆ பியூட்டி பார்லர். இந்த மூஞ்சிக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாவல்ல அதுவா? ஆமா ஆமா. ஏங்க என்ன கேட்காவ? மூஞ்சிக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாவல்ல அந்த கடையான்னு கேட்காவ. சரி அம்மா வச்சிரட்டா, பரவ பேசி. ஆ சரி சரி.
என்ன கேட்ட அறிஞ்சுக்கிட்டியா?
ஆமா ஆமா கேட்டேன்.
என்ன கடையா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்க தானே அது எதுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னீங்க மாதிரி. இப்போ உங்களுக்கு மட்டும் என்ன ஆர்வம் அது கேட்கறதுல?
சரி சொல்லாண்டா. எஃப்எம்ல பாட்டு போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் உறங்குவோம்.
இந்த ஆம்பளைகளுக்கு மட்டும் கேட்டு அறியணுங்கிற ஒரு இதே இருக்காது போல. சொல்ல மாட்டேன்னு சொன்னோன்னு அவர் பாட்டுக்கு இருக்கிறது பாரு. எங்க என்னதுன்னு சொல்லட்டா?
ஏமா சொல்லதா இருந்தா சொல்லு, இல்லன்னா விட்டுரு.
நானே சொல்லேன், வேண்டான்னு உடனே இருப்பியாண்டால. எனக்கு தான் சொல்லாம இருக்க முடியாது. இந்த மூஞ்சிலுக்கெல்லாம் பெயிண்ட் பூசுவாவல்ல.
மேக்கப்பா?
ஆமா ஆமா அந்த கடையா.
அதான் அந்த கிராமத்துல போட்டா என்ன நீ ஓடும்?
எனக்கும் தெரியல, அப்படிதான் இப்ப ராணி சொன்ன.
சரி சரி பாக்கட்டு.
இவளும் இப்பதான் போறா. ஏய் சர்மி, சர்மி, ஏடி ஏடி வா. நான் வாரேன் வாரேன். ஏடி என்ன சீக்கிரம் வந்துட்டா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி விட்டுட்டா வட்டி. ஓ சரி சரி வா. அப்படி போகும்போது சமோசா வாங்கிட்டு போமா. ரூபா இருக்காட்டி? இருபது ரூபா இருக்கு. ஒன் டேபிள் இருக்கு. என்கிட்ட முப்பது ரூபா இருக்கே, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருவோமா? அந்த குட்டி குட்டி சமோசா வாங்கிட்டு போவோன்னு. ஆ சரி டி வா.